அவன் செத்ததுக்கு அப்புறம் பதினாறாவது நாள் காரியம்னு போஸ்ட் ஓட்டுறீங்க. சே, வெக்கமா இல்ல உங்களுக்கு? இது வந்து லெஜண்ட் அவர்களோட மனசுல இந்த மாதிரிலாம் நம்ம மக்களுக்கு செய்யணும் அப்படின்னு அவர் என்ன நினைக்கிறாரோ அந்த ஆண்டவன் சொல்றத இந்த அருணாச்சலம் செயல்படுத்திட்டு வர்றார்.
போடு.
இதே மாதிரி தமிழகம் முழுவதும் மாநில தலைவர் முத்துதுரை அவர்களும் அவருடைய செயல்பாட்டில் எல்லாமே பண்ணிட்டு வராரு. இதே மாதிரி உலகம் முழுவதும் இன்னைக்கு வந்து இலங்கை, அப்புறம் சிங்கப்பூர், மலேசியா இந்த இடத்துலையும் லெஜண்ட் சரவணன் அவர்களுடைய ரசிகர் மன்றம் நல்லா விரிந்து இருக்குது. இன்னமும் உலகம் ஃபுல்லாக தன்னால் முடிந்த உதவியாக ரசிகர் மன்றத்தில் உள்ள மாநில செயலாளர், மாநில தலைவர், பொருளாளர், மாணவர் அணி, இளைஞர் அணி எல்லாருமே நல்லா செயல்பட்டுட்டு வராங்க. இன்னும் மக்களுக்கு தங்களால் முடிந்த உதவியை இந்த லெஜண்ட் ரசிகர் மன்றம் செய்து கொண்டே வரும். சுரேஷ், இப்படி வா.
கரெக்டா கரெக்டா. இல்ல, இதுல கூட இது இது இல்ல.
இல்ல.
அது முடியாது. இல்ல, கரெக்டா. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
Flag salute order. போடே.
Jai Hind, Jai Hind, Jai Hind, Jai Hind, Jai Hind, Jai Hind.
Jai Hind, Jai Hind, Jai Hind, Jai Hind, Jai Hind, Jai Hind.
இன்று குடியரசு தினத்தை முன்னிட்டு லெஜண்ட் சரவணன் ரசிகர் மன்றத்தில் உள்ள மாநில செயலாளர் திரு சுதாகர் அவர்கள் ஆயிரம் பேருக்கு பிரியாணி அன்னதானமும் நோட்டு புத்தகங்களும் மற்றும் எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் மதிய உணவுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சாரோ அதே மாதிரி புரட்சி தலைவருடைய ரசிகராக இருக்கும் புரட்சி நாயகன் லெஜண்ட் அவர்களும் அதுதான் நினைக்கிறது.
மக்கள், மாணவர்கள் எப்பவுமே பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல உள்ளவர் தான் சுதாகர் அவர்களும். அதனால பள்ளி குழந்தைகளுக்கு மதியானம் உணவு எடுத்துட்டு போறதுக்கு டிஃபன் பாக்ஸ் அதையும் வந்து இந்த குடியரசு தினத்துல லெஜண்ட் ரசிகர் மன்றத்தின் சார்பாக மாநில செயலாளர் சுதாகர் அவர்கள் இன்று மாணவர்களுக்கு கொடுக்கிறாரு. ஆயிரம் பேருக்கு டிஃபன் பாக்ஸு, அப்புறம் தண்ணி தண்ணி வந்து கண்டிப்பாக ஒரு நாளைக்கு மூணு லிட்டர்ல இருந்து அஞ்சு லிட்டர் குடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் லெஜண்ட் ரசிகர் மன்றத்தில் உள்ளவங்க நிர்வாகிகள் அனைவரும் அதை கடைபிடித்து இன்னைக்கும் ஸ்கூல் பசங்களுக்கு வாட்டர் பாட்டில் கொடுக்குறோம். இது எல்லாம் மாநில தலைவர் திரு முத்துதுரை அவர்களின் ஆலோசனைப்படி இங்கு சென்னையில் மிக பிரம்மாண்டமாக நமது லெஜண்ட் சரவணன் செயலாளர் சுதாகர் அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கு ஒரு ஒரு கிளாப் கொடுக்கலாம் அவருக்கு. அவர் சுதாகர் அவர்கள் ஒரு வார்த்தைகள்.
அகில இந்திய லெஜண்ட் ரசிகர் சார்பாக இன்றைக்கு குடியரசு தினம் சிறப்பாக கொண்டாடுகிறோம். மக்கள் தலைவர் ஆணைப்படி படிக்கும் குழந்தைகளுக்கு note book, tiffin box, water can நம்மளுடைய ரசிகர் மன்ற சார்பாக குழந்தைகளுக்கு இன்றைக்கு எல்லாம் வழங்க போகிறோம். இன்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குடியரசு தின நாள். இன்னைக்கு குடியரசு தின நாள்னா நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சது, அதனுடைய நாள் தான் இன்னைக்கு. அதனால நமக்கு எல்லாரும் குடியரசு தின வாழ்த்துக்கள். நம்ம லட்சுமணன் சார்பாக எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி முடிஞ்சோன்னா எல்லாருக்கும் மதிய உணவு உண்டு. சாப்பிட்டு தான் எல்லாரும் போகணும். மழை வரதமாக இருக்கு, எல்லாம் சாப்பிட்டு தான் போகணும். சாப்பிட்டுட்டு அண்ணனுடைய லெஜண்ட் அவர்களை சந்திக்க எல்லாம் இருக்கும். சாப்பிட்டு இது பண்ணணும்.
போட்டோ மட்டும் கொடுங்க, கொடுங்க கொடுங்க கொடுங்க.
பாப்பா அங்க பாரு பாப்பா, கிட்ட வா, கிட்ட வா. ஆ. அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அந்த மீட்டிங்ல சொன்னாரு. என்ன சொன்னார்னா, விசில் எடுத்துட்டு போய் வயசானவங்க பக்கத்துல வச்சு ஊதாதீங்க, தூங்கிட்டு இருக்கவங்க காதுல போய் ஊதாதீங்க அப்படின்னு அண்ணன் செங்கோட்டையன் அவர்களே ரசிகர்களுக்கு தொண்டர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காரு. இருந்தாலும் அந்த தேர்தல் ஆணையத்தின் மீது எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருக்கு. எதற்காக டிவி கேக்கு நீங்க விசில் சின்னம் கொடுத்தீங்க? அவங்க ஆட்டோ சின்னம் கேட்டாங்கல்ல, ஆட்டோ சின்னம் கொடுத்துருக்க வேண்டியதானே? எதற்காக நீங்க விசில் சின்னம் கொடுத்தீங்க? அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா விசில் சின்னம் நீங்க கொடுத்ததுனால ரசிகர்களும் தொண்டர்களும் என்ன பண்றாங்க, போற வர பொதுமக்களுக்கு ஒரு விசில் கொடுக்குறாங்க. இதே நீங்க ஆட்டோ கொடுத்திருந்தா போற வர மக்களுக்கு ஒரு ஆட்டோ கொடுத்திருப்பாங்கல்ல. இப்படி வஞ்சகம் பண்ணிட்டீங்களே தேர்தல் ஆணையத்துல உள்ளவங்க. நான் ஒரு ஆட்டோ ஓட்டி பொழைச்சிருப்பேன்ல, விசில வச்சு நான் குப்பை வண்டி ஓட்டணும், கண்டக்டர் வேலைக்கு போகணும், புரியுதா, செக்யூரிட்டி வேலைக்கு போகணும்.
அவங்க விசில் விசில்லாம் கேட்டாங்களாங்க.
ஒரு ஆட்டோ கொடுத்திருந்தா இந்த தம்பி விஜயோட ரசிகரா இருக்கிற இந்த கூல் சுரேஷ், நான் ஒரு ஆட்டோ ஓட்டி பொழைச்சிருப்பேன்ல.
நீங்க தான் பத்து ஆட்டோ ஓனர் ஆச்சு.
நான் பத்து ஆட்டோ ஓனர் இல்ல, ஆயிரம் ஆட்டோ ஓனர்களோட மனசுல பதிஞ்சிருக்கிறவன். ஒரு ஆட்டோ சின்ன கொடுத்திருந்தாங்க ஆட்டோ கிடைச்சிருக்கும்ல.
சரிண்ணா, இப்ப இப்ப விசில் கொடுத்ததுனால தவெக தொண்டர்கள் வந்து குப்பை அள்ளணுன்றீங்களா?
இனிமேல் அவங்க குப்பை அள்ளுறாங்களோ, அதே குப்பை அள்ளணுமான அதை ஏன் சார் நீங்க அவ்வளோ இதுவா பேசுறீங்க, இழிவா பேசுறீங்க?
நீங்க தானே மென்ஷன் பண்ணீங்க.
குப்பை அள்ளுனால் அது நல்லதுதான். வீட்டை மட்டும் சுத்தமா வச்சிருந்தா பத்தாது, நாட்டையும் சுத்தமா வைக்கணும். அரசியல் நேரத்துல அரசியல் நேரத்துல மட்டும் நீங்க போய் குப்பை அள்ளுவீங்க, காவா அள்ளுவீங்க இல்லையா?
தட்டே
மக்களுக்கு அதை பண்றேன் இதை பண்றேன்னு எப்பவுமே பண்ணணும், புரியுதா? ஏன் நானே பாருங்க விசில வச்சு நாளையில இருந்து நானே குப்பை அள்ளுறேன் பாருங்க. என்ன குப்பை அள்ளுறதுன்னு அவங்களுக்கு கேவலமா போச்சுங்களா? குப்பை அள்ளுறவங்க இல்லைன்னா தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா மட்டும் இல்ல, உலகமே நாறி போயிடும்.
உலகம்
நீங்க தான் சொன்னீங்க விசில்,
இன்னைக்கு துப்புரவு தொழிலாளர்கள் இல்லை என்றால் எவ்வளவு பெரிய அம்பானி வீடா இருந்தாலும் சரி நாரி போயிடும். குப்பை அள்ளுறவங்களுக்கு தான் முதல் ப்ரிப்பாரிட்டி கொடுக்கணும்.
நீங்க தான் சொன்னீங்க விசில் வச்சு அதுதான் யூஸ் ஆகும்னு சொன்னீங்க.
அதை தான் சொல்றேன் நானு. குப்பை வண்டி அள்ளுறவங்க அவங்களுக்கு விசில் கொடுத்துருக்கீங்க இல்லையா? ஆ விசில் கொடுத்துருக்கீங்க இல்லையா? ஏன் ஒரு ஆட்டோ கொடுத்துருக்கலாம், அட்லீஸ்ட் அந்த குப்பை வண்டி அள்ளுறவன் அந்த வண்டியாச்சும் ஒன்று கொடுத்துருக்கலாம். ஆளுக்கு நாங்களாம் இப்போ க்ளீன் பண்ணுவோம் இல்லையா? அதனால தேர்தல் ஆணையமே நீங்க தயவு செஞ்சு சிந்தித்து செயல்படணும். இந்த தேர்தல் ஆணையம் ஒரு தலைபட்சமாக டிவி கேக்கு விசில் கொடுத்துருக்கீங்க. நீங்க ஏதோ திட்டமிட்டு ஆட்டோ கொடுக்க கூடாது அப்படின்னு நினைச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஜனநாயக.
படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதாண்ணே?
சார், ஜனவரியில வந்தா ஜனநாயகன், பிப்ரவரியில வந்தா பிப்ரவரி நாயகன், மார்ச்ல வந்தா மார்ச் நாயகன், ஏப்ரல்ல வந்தா ஏப்ரல் நாயகன். எங்களுக்கு அதை பத்திலாம் எந்த கவலையும் இல்லை. என்னைக்கு ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் எங்களுக்கு பொங்கல். ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுறப்ப பொங்கல், வீடு கட்ட தேவை செங்கல்.
போடே.
அதே மாதிரி பல பேர் சொன்னீங்க, சந்தானம் அவர்களுக்கு நான் போஸ்டர் ஒட்டினேன், அதை வந்து நிறைய பேர் வந்து இழிவுபடுத்தி பேசுனீங்க. ஓ, ஒரு நண்பனுக்கு நான் போஸ்ட் ஒட்டாம யார் யா போஸ்ட் ஒட்டுறது? இதுதான் நண்பன் மேல நான் வச்சிருக்க பாசம். அது சந்தானமாக இருந்தாலும் சரி, சிம்புவாக இருந்தாலும் சரி, என் தலைவன் லெஜண்டாக இருந்தாலும் சரி.
போடே.
நீங்க என்ன போஸ்ட் ஓட்டுறீங்க? உன் நண்பன் இருக்கிறப்போ உங்க போஸ்ட் ஓட்டுறீங்களா நண்பனுக்கு? அவன் செத்ததுக்கு அப்புறம் பதினாறாவது நாள் காரியம்னு போஸ்ட் ஓட்டுறீங்க. சே, வெக்கமா இல்ல உங்களுக்கு? அவன் செத்ததுக்கு அப்புறம் ஒரு வருடம் அப்படின்னு சொல்லி போஸ்ட் ஓட்டுறீங்க. சே, வெக்கமா இல்ல உங்களுக்கு? இந்த போஸ்ட் ஓட்டுறதுக்காக உங்க நண்பன் உங்க கூட இருக்கான்? உங்க நண்பன் பிறந்த நாளுக்கு போஸ்ட் ஓட்டுங்க, அவர்களுடைய அக்கா தங்கச்சி திருமண நாளுக்கு போஸ்ட் ஓட்டுங்க. அதை விட்டுட்டு செத்ததுக்கு அப்புறம் அவன் பதினாறாவது நாள் நாங்க அழுகையோட இருக்கோம், துக்கத்தோட இருக்கன்னு போஸ்ட் ஓட்டுறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இதுதான் தமிழனோட பண்பாடா? நான் இந்த கூல் சுரேஷ் உயிரோட இருக்கும்போது அவனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கயா, அதை விட்டுட்டு செத்ததுக்கு அப்புறம் போஸ்ட் ஓட்டிட்டு இருக்கீங்க. உயிரோட இருக்கும்போது ஒரு மனிதனுக்கு ஒரு டீ வாங்கித்தாங்க, ஒரு சாப்பாடு வாங்கித்தாங்க, அதுதான் நண்பனுக்கு நீங்க செய்யற உதவி.
தட்டு தட்டு.
செத்ததுக்கு அப்புறம் பதினாறாவது நாள் காரியம் வைக்கிறது, தெருவை மறைச்சு பேனர் வைக்கிறது, அதுதான் நீங்க செய்யறதா? செத்ததுக்கு அப்புறம் ஊர்வலம் போயிட்டு பப்ளிக் டிஸ்டர்ப் பண்றது, அதை விட இந்த கூல் சுரேஷ் போஸ்டர் ஒட்டுறது ஒன்றும் கீழ்த்தரமான வேலை இல்லைங்க. இதை சொல்றதுக்கு எவனுக்குமே தகுதி இல்லை.